இந்த நெல் பேர் செங்கல்பட்டு சிறுமணின்னு பேருங்க. செங்கல்பட்டு மாவட்டம் பொதுவாக ஏரி ஜில்லா மாவட்டம்னு சொல்லுவோம். அதே நேரத்தில் செங்கல்பட்டில் ஏரியில் ரம்பிச்சுனாக்கா தொடர்ந்து மழை பெஞ்சு வெள்ள சகதி ஆகி எல்லா வயல்லையும் தண்ணி போயின்னு இருக்கும்போது நெல்லெல்லாம் தண்ணியில் மூழ்கி அழுகிடும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு நிலைமை இருக்கும்போது சோழர் காலத்துலேருந்து இந்த வகையான நெல் அங்கே சாகுபடி பண்ணியிருக்காங்க. அதனால தான் அதுக்கு பேரே செங்கல்பட்டு சிறுமணி. சிறுமணினாலே நெல் சின்னதாக இருக்குன்னு அர்த்தம். அந்த மாதிரி ஒரு சின்ன நெல் தான் அது. சின்ன அரிசி, வெள்ளை அரிசி. உயரம் கம்மியான உயரம் தான், அதிகமான உயரம் கிடையாது. முரட்டு நெல்லுங்க. முரட்டு நெல் மடியவே மடியாது. எவ்வளோ மழை பெஞ்சாலும் வெள்ளம் வந்தாலும் மடியவே மடியாது. இந்த கதிரினுடைய கணத்தை மட்டும் பாருங்கள், எவ்வளோ பெரிய கனமாக இருக்குது பாருங்களேன். நல்ல ஒரு திக்னஸ். இதில் கிட்டத்தட்ட ஒரு 300 நெல்மணிகள் குறையாமல் இருக்குங்க. சாதாரணமாக ஒரு நிலத்தில் கதிர் வந்ததுனாக்கா ஒரு 150லேருந்து 200 நெல்மணிகள் தான் பார்க்கலாம். ஆனால் செங்கல்பட்டு சிறுமணியில் மட்டும் அதிகமான எண்ணிக்கையில் பார்க்கலாம். கதிரில் எவ்வளோ நெல் கூட இருக்குதோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு மகசூலும் கூட வரும். அந்த அளவுக்கு நம்ம பயிர் பராமரிப்பு கரெக்டாக வச்சுருக்கணும். அதிகபட்சம் 3 அடி உயரம் தாங்க வளரும், 4 அடி உயரம் வளரும், அதுக்கு மேலே வளராது. அப்படியே வளர்ந்தாலும் மடியாது. மடியாத ஒரு நெல் ரகம் வேணும் அப்படின்றவங்க, வெள்ளை அரிசி வேணுன்றவங்க செங்கல்பட்டு சிறுமணிக்கு போயிடலாம். கொஞ்சம் மோட்டா ரகம், சாப்பாட்டுக்கும் நல்லாயிருக்கும், இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும், பலகாரங்களுக்கும் நல்லாயிருக்கும். இதெல்லாம் கலவன்கள், இது கலவன்கள் முத்தி போச்சு. இது பார்த்து இப்போ நிற்கிற பயிர்ன்றனால இது மடியாது, கொஞ்சம் மெல்லமாக அறுத்துக்கலான்னு விட்டுட்டோங்க. மடிகிற பயிராக இருந்தால் கண்டிப்பாக அறுத்துடணும். இது நிற்கிற நெல் தானே, இன்னும் ஒரு வாரம் போச்சுன்னா அது நெல் விளைஞ்சிடும் முக்கால் பங்கு. இது கையில் அறுத்துக்கலாம். இந்த கலவங்கள் அறுத்துட்டாக்கா இந்த நெல்லை வந்து நம்ம விதையாக கொடுக்கலாம், மீதி நம்ம வீட்டுக்கும் பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி அற்புதமான நெல்லெல்லாம் நிறைய பாரம்பரியத்தில் இருக்குது. நம்ம இதெல்லாம் மறந்துட்டு இன்றைக்கும் வீரிய ரகம் வருதா ஒட்டு ரகம் வருதான்னு தேடுறோம். இது ஏக்கருக்கு வந்து சாதாரணமாக 3 டன் மகசூல் கிடைக்குங்க. ஒரு ஏக்கருக்கு சாதாரணமாக 3 டன் மகசூல் கிடைக்கும். ஒன்றுமே போடுறதில்ல இயற்கையில், வெறும் தழை போடுறோம், இல்லை எருவு போடுறோம், விதைக்கிறோம், நடுறோம், அறுக்கிறோம், அவ்வளோதான். வாய்ப்பு இருந்தாக்கா நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இந்த மாதிரி ஒரு நெல்லெல்லாம் விட்டுட்டு நம்ம புது புது நெல்லுக்கு போகக்கூடாதுன்றதுக்காக சொல்ல வந்ததெல்லாம்.